வாங்க இன்றைக்கி சமைக்கலாம். என்ன சமைக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. பீர்க்கங்காய் ½ கேஜி எடுத்திருக்கேன். நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி பீர்க்கங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது கூட்டு செய்ய போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? 3 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 2 தக்காளி, தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி எடுத்திருக்கேன் பாருங்கள். சக்தி மிளகாத்தூள், சாதா மிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், சீரகம், கடலப்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன் கூட்டுக்கு. தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் இப்போது சமைக்கலாம் வாங்க. குக்கர் வச்சுட்டு இதுக்கு தேவையான எண்ணெயை விட்டுருக்கேன். இப்போ இது எப்படி செய்யலாம் வாங்க. சீரகம் போட்டுடலாம். நறுக்கி வச்ச வெங்காயம் எண்ணெய் சூடான பிறகு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கணுங்க. சீக்கிரமாக வெங்காயம் வதங்கணுன்னா நாங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, திரும்ப சொல்கிறேன். சக்தி மசாலா தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சோண்டு சீரகம், இதை சேர்த்துடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கொஞ்சம் நல்லா வதங்க. வாங்க, நல்லா மசாலா வதங்கிடுச்சு. இப்போது தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். இதுவும் நல்லா வதக்கி இப்போது கடலப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போது பீர்க்கங்காய் சேர்த்துடலாம். பீர்க்கங்காய் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க பசங்களுக்கு. நாங்கள் இப்போ இருந்து பசங்க பழகட்டும் சொல்லி பீர்க்கங்காய் சேர்த்துட்டு இருக்கேன். இப்போது தேங்காய் சேர்த்துடலாங்க. அரைச்சி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துடலாங்க. நல்லா இதை பிரட்டி விட்டுட்டு ஒரு 5 விசில் விடணுங்க. அவ்வளோதாங்க. ஒரு 5 விசில் விட்டுடலாம் குக்கரில்.